வணக்கம் நண்பர்களே. பராமரிப்பு பணிகளால் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. திருச்சி திண்டுக்கல் இடையே பராமரிப்பு பணி காரணமாக ரயில் சேவையில் மாற்றங்கள் செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சில ரயில்கள் மாற்றுப்பாதையிலும் சில ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. காணொளிக்கு போகலாம் வாருங்கள். எந்தெந்த ரயில்கள் என்று பார்க்கலாம். மாற்றுப்பாதையில் இயக்கும் ஜனவரி நாலு, ஏழு, ஒம்பது, பதினொன்றில் Sengottai Mayiladuthurai one six eight four eight, ஜனவரி ஒம்போதில் நாகர்கோவில் மும்பை ஜிஎஸ்டி சிஎஸ்டி பதினாறு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஜனவரி மூணு, ஆறு, எட்டு, பத்து Guruvayur Chennai Egmore one six one two eight, ஜனவரி நாலு பதினொன்றில் Nagercoil Kacheguda one six three five four, ஜனவரி ஒம்பது பதினொன்றில் Mayiladuthurai Sengottai one six eight four seven, ஜனவரி பத்து Kacheguda Nagercoil zero seven four three five, ஜனவரி அஞ்சில் Banaras Kumari one six three six eight, ஜனவரி ஒம்பது பதினொன்றில் Thiruvananthapuram Trichy double two six two eight, ஜனவரி பதினொன்றில் Kollam Secunderabad zero seven one seven six ஆகிய ரயில்கள் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகிறது. பயணிகளே கவனித்து பயணம் பயணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்து ஜனவரி நாலு பதினொன்றில் Kumari Howrah one two six six five sorry one two six six six, ஜனவரி ஏழு Nagercoil Mumbai C S T one six three four zero, Okha Rameswaram one six seven three four ஆகிய ரயில்கள் விருதுநகர், மதுரை சாரி மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, கரூர் வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். ஜனவரி நாலு, ஏழு, ஒம்பது, பதினொன்றில் கோவை நாகர்கோவில் கோவை ரயில்கள் one six three two one, one six three double two Virudhunagar Manamadurai, Karaikudi, Pudukkottai, Trichy, Karur, Erode வழியாகவும், ஜனவரி ஒம்போதில் மதுரை பிகானேர் ரயில் two two six three one Manamadurai, Karaikudi, Pudukkottai, Trichy வழியாகவும் மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகிறது.
பகுதி ரத்து. ஜனவரி ஏழு பதினொன்றில் சென்னை எழும்பூர் மதுரை தேஜஸ் express double two six seven one திருச்சி வரை, ஜனவரி ஆறில் ஓகா மதுரை ரயில் zero nine five two zero Villupuram வரை, ஜனவரி மூணு ஆறில் ஈரோடு செங்கோட்டை ரயில் one six eight four five Karur வரை, ஜனவரி ஒம்பது பதினொன்றில் பாலக்காடு திருச்செந்தூர் ரயில் one six seven three one Dindigul வரை மட்டும் இயக்கப்படும். ஜனவரி ஏழில் மதுரை சென்னை எழும்பூர் தேஜஸ் ரயில் double two six seven two திருச்சியிலிருந்தும் செங்கோட்டை ஈரோடு ரயில் one six eight four six கரூரிலிருந்தும், ஜனவரி பத்தில் மதுரை ஓகா ரயில் zero nine five one six sorry zero nine five one nine விழு விழுப்புரத்திலிருந்தும், ஜனவரி ஒம்பது பதினொன்றில் திருச்செந்தூர் பாலக்காடு ரயில் one six seven three two திண்டுக்கல்லிலிருந்தும் புறப்படும். தாமதம். ஜனவரி நாலில் சென்னை எழும்பூர் மதுரை தேஜஸ் ரயில் double two six seven one எழும்பூரிலிருந்து காலை ஏழு மணிக்கும், கொல்லம் செகந்திராபாத் ரயில் zero seven one seven six கொல்லத்தில் இருந்தும் காலை ஏழு மணிக்கும், ஜனவரி ஒம்பது பதினொன்றில் மதுரை திருவனந்தபுரம் அமிர்தா ரயில் one six three double four மதுரையிலிருந்து மாலை ஐந்து ஐம்பது மணிக்கும், நாகர்கோயில் சென்னை எழும்பூர் வந்தே பாரத் express two zero six two five six two eight நாகர்கோயிலிருந்து மதியம் ரெண்டு ஐம்பது மணிக்கும், ஜனவரி பத்து பன்னெண்டில் திருச்செந்தூர் மணியாச்சி passenger zero double six eight zero திருச்செந்தூரிலிருந்து மதியம் மூணு நாற்பது மணிக்கு தாமதமாக புறப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பயணிகளை கவனித்து பயணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காணொலியை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொலியும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.